குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. பெரியவாளை கண்ட கணம் பக்தர்கள் மனதில் எழும் எண்ணம் அவர்கள் சொல்லாமலே நிறைவேறும் வண்ணம் பெரியவா நடப்பது திண்ணம். மனதின் எண்ண அலைகளை பூரணமாக கட்டுப்படுத்தும் யோகியால் பிறர் மனதே எழும் எண்ணங்களை நன்கு அறிய முடியும் என்று யோக சூத்திரம் சொல்கிறதல்லவா? அத்தகைய பிரசாந்தமான மகா யோகிதான் நம் காஞ்சி ஸ்ரீ மகாபெரிவா. ஒரு பக்தர் பெரியவாளிடம் தன் குறைகளை சொல்லி அழுதுவிட்டு கிளம்பும்போது, என் மனக்குறையை சொல்லி அழுது பெரியவா மனசையும் சிரமப்படுத்தி விட்டேன் என்று கூறி வருந்த, உன் பெரியவாளுக்கு மனமும் இல்லை வருத்தமும் இல்லை, நிம்மதியாக போயிட்டு வா என்று பெரியவா கூறியது முற்றிலும் உண்மை. இத்தகைய மகா யோகியிடம் சென்றா நம் மனதில் உள்ளதை வெளிப்படுத்த வேண்டும் தேவையே இல்லை. அந்த சந்நிதியை சென்று அடைந்தாலே போதும். எங்கிருந்தாலும் அந்த பிரம்ம வஸ்து அனைத்தையும் அறிந்து அடியவர்கள் மனம் போல் அருளவும் செய்வார். இப்பொழுது முதல் நிகழ்வை பார்ப்போம். சங்கரநாராயணன் என்ற பக்தர் அடிக்கடி காஞ்சி மகானை தரிசிக்கும் பாக்யவான். திடீரென பக்தருக்கு 100-101 டிகிரி காய்ச்சல் வரும். 2-3 நாள் இருந்து குணமாகும். 10-15 தினங்களில் மீண்டும் வரும். இதேபோல் அடிக்கடி வர பலவித வைத்தியம், மருந்து, பரிசோதனைகள் என்று மாறி மாறி சிகிச்சை செய்தாலும் காய்ச்சல் மட்டும் மாறாத நிலை. இனி வைத்தியம் செய்து பலனில்லை, குரு பாதமே கதி என்று முடிவு செய்து ஒரு ஞாயிறு காலை ஸ்ரீமடம் வந்தார். தரிசனம் செய்தார். மகானும் எதுவும் விவரம் கேட்கவில்லை. இப்பதான் வரியா என்று அவர் வினவ, ஆம் என்ற பதில் பக்தரிடமிருந்து வந்தது. இங்கு காஞ்சியில் ஜுரஹரேஸ்வரர் கோவில் இருக்கு தெரியுமோ, போயிருக்கியோ? இது மகானின் கேள்வி. தெரியாது, போனதில்லை, இது பக்தர் பதில். இன்று கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை. ஜுரஹரேஸ்வரரையும் கச்சபேஸ்வரரையும் கோயிலில் சூரிய பகவானையும் தரிசிக்கலாம் வா என்று உத்தரவிட்டு நடக்க தொடங்கிய நடமாடும் தெய்வத்தை பசுவை பின்தொடரும் கன்றாய் பின்தொடர்ந்தார் சங்கரநாராயணன். ஜுரஹரேஸ்வரர் கோயிலுக்கு போய் பிரகாரத்தை வலம் வந்து சுவாமி சந்நிதி செல்கையில் அர்ச்சகர் பூஜையை முடித்துவிட்டு சென்று விட்டார். எனினும் தரிசனம் செய்து கொண்டனர்.
கையில் ஏதாவது ரூபாய் வச்சிருக்கியா என்று பக்தரை மகான் கேட்க, இல்லை, பர்ஸு ஸ்ரீமடத்தில் பையில் இருக்கு என்று அவர் சொன்னார். அப்போது அங்கே மண்டபத்தில் இருக்கவா கிட்ட யாசகம் கேட்டு வாங்கு என்று பெரியவா உத்தரவிட அவர் சென்று யாசித்தார். நிமிடத்தில் ரூபாய் 10-15 கிடைத்தது. அதை வந்து தெரிவிக்க, சுவாமி முன்னால் தட்டு வச்சிருக்கு, அதில் போடு, உண்டியலிலும் சமர்ப்பணம் செய் என்று உத்தரவிட்டார். பக்தர் அப்படியே செய்து திரும்பினார். ஒருவேளை டாக்டர் ஃபீஸோ? சரி வா, கச்சபேஸ்வரர் கோயில் போகலாம். அங்கே கார்த்திகை ஞாயிறு உற்சவம் நடக்கிறது. ஆரோக்கியம் பாஸ்கரா திச்சேத் என்பது தெரியுமோ இல்லையோ? சூரியன் அருளால் உடல் ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று பொருள் என்று சொன்னவாறே பெரியவா நடந்தார். பக்தர் பின்தொடர இருவரும் கச்சபேஸ்வரர் கோயிலுக்கு சென்றனர். சுவாமி தரிசனம், சூரிய பகவான் தரிசனம் எல்லாம் ஆன பிறகு அருகில் உள்ள மண்டபத்தில் அமர்ந்து பண்டிதர்களை அழைத்து சூரிய சதகம் கூறச் சொல்லி அதற்கு விளக்கமும் அளித்தார் மகான். எல்லாம் ஆனவுடன், நாழியாச்சு, நீ சாப்பிட்டு விட்டு ஊருக்கு போயிட்டு வா என்று உத்தரவு தர பிரியாவிடை பெற்றார் பக்தர். எனினும் தன் உடல்நிலை பற்றி தெரிவிக்க சந்தர்ப்பம் வாய்க்கவில்லையே என்ற ஆதங்கத்துடன் தான் புறப்பட்டார் அவர். ஆனால் என்ன, டாக்டர்களுடைய பரிசோதனை, வைத்தியம், மருந்து அனைத்தையும் ஏமாற்றி கொண்டிருந்த அந்த பொல்லாத காய்ச்சலும் அல்லவா நிரந்தரமாக விடைபெற்று கொண்டு விட்டது. இதென்ன ஆச்சரியம் இருக்கிறது? முதலில் சொன்னது போல மகா யோகிக்கும் யோகீஸ்வரருக்கும் சொல்லி தெரிய வேண்டுமா? தேவையே இல்லை. அந்த சந்நிதி நாடி சென்றாலே போதும். ஏன், மனதால் நினைத்தாலே கூட போதும். வேண்டுவது அனைத்தும் கிட்டும். அடுத்த நிகழ்வு TS Gurumurthy Iyer, கும்பகோணவாசி, மகானின் பரம பக்தர். மகானிட்ட கட்டளைப்படி பல அரிய சாதனைகளை கைங்கரியமாக செய்த உத்தமர். ஒரு சமயம் அவரோடு காரைக்குடி அழகப்பா கல்வி நிறுவன நிர்வாகியும் அவர் மனைவியும் தரிசனத்திற்கு காஞ்சிபுரம் வந்தனர். மகான் முன் பெரும் கூட்டம். எப்படி அருகில் சென்று தரிசிப்பது என்று மூவருக்கும் கவலை. எப்படியோ முண்டியடித்து குருமூர்த்தியும் உடன் வந்த நிர்வாகியும் உள்ளே சென்று விட்டனர். ஆனால் நிர்வாகியின் மனைவியால் உள்ளே செல்ல முடியவில்லை. உள்ளே சென்றவர்களிடம் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேல் உரையாடிய முனிவர் தட்டில் பிரசாதம் எடுத்து வரச் சொல்ல ஆர்வ மிகுதியால் நிர்வாகி வாங்கிக் கொள்ள கையை நீட்டினார். பெரியவா கையை அமர்த்தியபடி, உன்னோடு இன்னும் யார் வந்திருக்கா என்று கேட்க, உலக உணர்வு வந்த நிர்வாகி தன் மனைவி வந்திருப்பதாக கூறினார். அவரையும் உள்ளே அழைத்து வர உத்தரவிட பெரியவா அந்த அம்மையாரிடம் தரிசனம் கிடைக்காதோ என்று கவலைப்பட்டாயோ என்று வினவியபடி இருவருக்கும் சேர்த்து பிரசாதம் அருள, வெளியில் பரிதவித்து கொண்டு நின்ற தன்னையும் அன்புடன் அழைத்து பிரசாதம் அருளிய கருணை மலையை கண்டு உருகி நின்றார் அம்மையார். கேளாமலே அருளும் சொல்லாமலே அறியும் கண்கண்ட தெய்வம் ஆன நம் மகா பெரியவாளை வணங்கி, இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.